அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இது நாங்கள் 45 ஆண்டு காலமாக செய்து வரும் தாவா என்ற இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கும் பயணத்தை பற்றிய ஒரு காணொலி. கடந்த 45 ஆண்டு காலமாக பல்வேறு வழிகள் வழியாகவும் இஸ்லாத்தை பாமர மக்களுக்கும் அதே போல படித்தவர்களுக்கும் கொண்டு சேர்க்கிறோம். இதற்கு முத்தாய்ப்பாக தாவா பயணங்கள் என்று 15 நாளுக்கு ஒரு முறை பல கிராமப்புறங்களையும் அவற்றுக்கு மையமாக அமையும் நகர்ப்புறங்களையும் சென்று அங்குள்ள மக்களுக்கு நேரடியாக இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுகிறோம். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறோம். அவர்கள் கேட்கும் இஸ்லாத்தை பற்றி மேலும் அறிந்து கொள்ள அவர்கள் இலக்கியங்களை கேட்டால் நாங்கள் இதுவரைக்கும் 76 இலக்கியங்களை இந்த வகையில் வெளியிட்டிருக்கிறோம், அவற்றை தருகிறோம். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இன்று தாவாக்களத்தில் பயன்படுத்தக்கூடிய இலக்கியங்கள் பல நம்மிடமிருந்து செல்பவை. மற்ற ஏனையவர்களும் வெளியிட்டு இருந்தாலும் இவை ஸ்பெசிஃபிக்கான ப்ராப்ளங்களை நோக்கி வருவது. யாராவது நாங்கள் இஸ்லாத்தை நேரடியாக குரானை படித்தே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கு இலவசமாக திருக்குரானை கொடுத்து வருகின்றோம். அதே போல ஒவ்வொரு 2 பெருநாட்களுக்கு பிறகும் ஈத் மிலன்கள் என்று சொல்லக்கூடிய பெருநாள் சந்திப்புகளை ஏற்பாடு செய்து அந்த சந்திப்புகளின் வழியாக சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நல்ல விருந்துக்கு ஏற்பாடு செய்து அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லி அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் ஒரு பழக்கத்தை கடந்த பல ஆண்டுகளாக, குறிப்பாக எங்களுடைய பயணத்தின் முதல் கட்டத்திலும் இப்பொழுதும் தொடர்ந்து அதை நாங்கள் செய்து வருகின்றோம். கொரோனா காலங்களில் மக்கள் வீட்டுக்குள்ளாலே முடங்கியிருந்த நேரத்தில் இலக்கியங்களை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அதை இல்லந்தேடி இஸ்லாம் என பெயர் வைத்தோம். ஆக இப்படி இந்த மக்களோட சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து இஸ்லாத்தை நாம் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். இதன் விளைவாக பலர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளை எப்படி நிறைவேற்றுவது, அதற்கு மிகவும் முக்கியமான அரபி மொழியை அவர்கள் எப்படி தெரிந்து கொள்வது, அதில் சில அத்தியாயங்களை மனனம் செய்வது, இதற்கெல்லாம் உதவி செய்யும் வகையில் பிராக்டிக்கல் இஸ்லாமை சொல்லிக் கொடுக்கும் வகையில் இதுவரைக்கும் பல கல்வி நிறுவனங்களை நிறுவி நடத்தி வருகின்றோம். இப்பொழுது அன்பகம் என்ற பெயரில் 3 இடங்களில் தமிழ்நாட்டில் நடத்தி வருகின்றோம். ஆக இதில் பலர் குடும்பத்தோடு வந்து கல்வியை கற்று இஸ்லாத்தினுடைய எல்லா அம்சங்களையும் தெரிந்து செல்கிறார்கள். அதே போல நாங்கள் இன்றைக்கு இருக்கின்ற இஸ்லாமிய மக்கள் மீது விழுகின்ற பழிகளை துடைக்கின்ற வகையில் இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று முத்திரை கொட்டி கொண்டிருந்த நேரத்தில் உண்மையான தீவிரவாதிகள் யார் என்பதை நாங்கள் தெரு தெருவாக சென்று பிரச்சாரம் செய்து சகோதர சமுதாயத்தை விழிப்படைய செய்தோம். அதுக்கு முத்தாய்ப்பாக எஸ்.எம். முஸ்ரிஃப் அவர்களுடைய பல நூல்கள் ஆங்கிலத்தில் வந்ததை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து எல்லா ஊடகங்களுக்கும் இலவசமாகவே கிடைக்கச் செய்தோம். பலருக்கு, சிந்தனையாளர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு இலவசமாக இன்னும் கொடுத்து வருகின்றோம். அவை பொது ஊடகங்களில் பல தாக்குதல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தாக்கம் மக்களுடைய கருத்தை பெரிய அளவில் மாற்றி இருக்கிறது. இப்படி எங்களுடைய பயணங்கள் தொடரும் வகையில் அன்பகத்தை மையமாக கொண்டு திருமண உதவிகள் சிலவற்றை செய்கிறோம். அதை இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அதில் சிக்கல் ஏற்படும் போது அதை தீர்த்து வைக்கிறோம். அவர்களுடைய கெசட் ரெஜிஸ்ட்ரேஷன், பெயர் மாற்றம், இதெல்லாம் அவர்கள் தானாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுக்கு வேறு ஏதேனும் தடை இருந்தால் அதையும் அவற்றிற்கும் நாங்கள் எங்களால் முடிந்த சட்ட ரீதியான உதவிகளை 45 ஆண்டு காலமாக செய்து வருகிறோம். பலர் அதில் பலனடைந்திருக்கிறார்கள். பலர் அல்ல, பலர் பலர் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல தாவா களத்தில் இஸ்லாம் மேலோங்கி வருவதை தடுப்பதற்கு பல எதிர் இலக்கியங்களை இஸ்லாத்தின் எதிரிகள் வெளியிட்டு விடுகிறார்கள். அந்த எதிர் இலக்கியங்களை கள ஆய்வுகள் மூலம் சரி பார்த்து அவற்றுக்கு சரியான பதிலை அந்த இலக்கியங்களை வெளியிட்டவர்களை நேரிலே சந்தித்து சொல்லி வருகின்றோம். அவர்களுடைய கருத்துக்களை மாற்றியிருக்கிறோம். அந்த பொய் பிரச்சாரங்களை வீழ்த்தியிருக்கின்றோம். இதில் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்வர் பாலசிங்கம் என்பவர் எழுதிய கருப்பாயி என்ற நூர்ஜஹான் என்ற நூல் அது ஒரு பெரிய புனைந்துரையாக இருந்தது. ஆனால் அது மக்களிடையே ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் அந்த களத்துக்கு, அந்த கதையில் சொல்லப்படுகின்ற களத்துக்கு சென்று உண்மை நிலையை எதிர்கொண்டோம். அதன் பிறகு அவரை ஒரு கருத்தரங்கத்தில் நேரே சந்தித்து அவருக்கும் விளக்கம் சொன்னோம். அதன் பிறகு அந்த புக்கை ஓய்ந்து விட்டது என்றே கருதுகிறோம். இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒன்றாக திரட்டி, எங்களுடைய கள ஆய்வுகளையும் ஒன்றாக திரட்டி நாங்கள் அதை ஒரு நூலாக கருப்பாயி என்ற நூர்ஜஹான் அன்வர் பாலசிங்கத்தினுடன் நேர்முகம் என்ற ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கிறோம். ஆக இப்படி தாவா களத்தில் வருகின்ற எதிர் இலக்கியங்களுக்கு எதிராக இலக்கியங்களும் அவர்களுக்கு விளக்கங்களையும் கொண்டு போய் சேர்க்கின்ற இந்த பணியையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்தும் சமுதாயத்தின் சார்பில் செய்யப்படுகின்ற பணிகள்தான். இதற்கு உங்களுடைய நிதி உதவிகளை தாராளமாக தந்து உதவுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.